ரீ எண்ட்ரியில் சாதித்து காட்டிய பாடகரும் நடிகருமான T.R.மகாலிங்கம் அவர்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். ஒரு காலத்தில் ஓஹோவென இருக்கும் நடிகர்கள் பின்னர் மார்க்கெட் இழந்தோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ சினிமாவை விட்டு விலகி இருந்து பின்னர் நடிக்க வருவதை ரீ என்ட்ரி என்பார்கள். சமீபத்தில் கூட நடிகர் மோகன் ஹரா என்ற திரைப்படத்தின் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்தார். இதே போன்று முதன் முதலாக ரீ என்ட்ரி கொடுத்து சாதித்தவர் நடிகரும் பாடகருமான T.R.மகாலிங்கம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் தென்கரையில் 1924ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் தேதி பிறந்தவர் T.R.மகாலிங்கம் அவர்கள். கோவிலில் பஜனை பாடல்களை பாடி வந்த T.R.மகாலிங்கம் ஏ.வி. மெய்யப்ப செட்டியாரால் 13 வயதில் நந்தகுமார் என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். அதன் பிறகு அதே ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் மூலமாகவே ஸ்ரீவல்லி படத்தின் மூலம் ஹீரோவானார். அந்த படம் பெரிய வெற்றி பெறவே அடுத்தடுத்து 39 திரைப்படங்களில் நடித்து உச்சத்திற்கு சென்றார். 1977ஆம் ஆண்டு வரை திரை உலகிலும் நாடக உலகிலும் தனித்த புகழோடு இயங்கினார். ஒரு கட்டத்தில் சில கசப்பான அனுபவங்கள் காரணமாக சினிமாவை விட்டு விலகி சொந்த ஊருக்கே சென்றுவிட்டார் T.R.மகாலிங்கம். அதன் பிறகு அவர் வள்ளி திருமணம் என்ற நாடகத்தை நாடு முழுவதும் நடத்தினார். 4 வருடங்களுக்கு பிறகு 1959ஆம் ஆண்டு மாலையிட்ட மங்கை என்ற திரைப்படம் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்தார். இந்த திரைப்படத்தை தயாரித்த கவியரசர் கண்ணதாசன் T.R.மகாலிங்கத்தை வற்புறுத்தி நடிக்க வைத்தார். இந்த படமும் வெற்றி பெறவே தனது ரீ என்ட்ரியை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டார் T.R.மகாலிங்கம். மாலையிட்ட மங்கை என்ற திரைப்படத்தில் கவியரசர் கண்ணதாசன் எழுதி T.R.மகாலிங்கம் பாடிய பாடலான செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் என்ற பாடல் மக்களிடையே மிகப்பெரிய வெற்றி பெற்று இன்றும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. திருவிளையாடல், அகத்தியர், திருநீலகண்டர், ராஜராஜ சோழன், திருமலை தெய்வம் உள்ளிட்ட பல திரைப்படங்கள் பாடகரும் நடிகருமான T.R.மகாலிங்கம் அவர்கள் ரீஎன்ட்ரி கொடுத்த பிறகு நடித்த முக்கியமான திரைப்படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாடகரும் நடிகருமான T.R.மகாலிங்கம் அவர்களின் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.